தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் தென்காசியில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் தென்காசி மாவட்டம் மேலக்கரத்தில் உள்ள திரிகூட மகாராஜா கவிராயர் திருமண மண்டபத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. மாநில செயற்குழு கூட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் முத்தையா தலைமை வகித்து தலைமை உரையாற்றி பேசினார். தென்காசி மாவட்ட செயலாளர் அருணாச்சலம் முன்னிலை வகித்தார். மாநில பொருளாளர் பாலகிருஷ்ணன் வரவேற்று பேசினார். செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறையில் கடைநிலை ஊழியரான கிராம உதவியாளர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் அரசு ஆணைப்படி ஊதியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், கௌரவ தலைவர் டி கே சண்முகசுந்தரம், மாநில ஒருங்கிணைப்பாளர் மோகன்ராஜ் மற்றும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் தென்காசி மாவட்ட பொருளாளர் முகமது மீரன் நன்றி கூறினார். kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.